உலக நாடுகளில் வசிக்க விரும்பும் முதலீட்டாளர்கள் மற்றும் மக்களுக்கு முக்கிய வாய்ப்பாக விளங்குகிறது கோல்டன் விசா. இதன் மூலம் முதலீட்டின் அடிப்படையில் குடியுரிமை பெறலாம். பெரும்பாலான திட்டங்கள் அதிக செலவு செய்ய வேண்டியதாக இருந்தாலும் வெளிநாடுகளில் குடியேற விரும்புபவர்களுக்கு இது பெரிதும் கை கொடுக்கிறது. ஒரு நாட்டில் முதலீடு செய்வதன் மூலம் அந்த நாட்டின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு குடியுரிமை பெறலாம். ஒரு நாட்டின் கோல்டன் விசா பெறுவதன் மூலம் விசா இல்லாமல் அந்த நாட்டுக்கு பயணிக்க முடியும். குடும்ப உறுப்பினர்களையும் நம்மோடு அழைத்து செல்ல முடியும். வரி சலுகைகள் கிடைக்கும் போன்ற பல நன்மைகள் அதில் இருக்கின்றன. இந்த வீடியோவில் குறைந்த முதலீட்டில் கோல்டன் விசா வழங்கும் நாடுகள் குறித்து பார்க்கலாம். லாட்வியா நாட்டில் இந்திய மதிப்பில் ஐந்து புள்ளி நான்கு கோடி ரூபாய் முதலீடு செய்தால் ஐந்து ஆண்டுகள் வரை குடியுரிமை பெறலாம். மால்டாவில் இந்திய மதிப்பில் ஒன்று புள்ளி அறுபத்து மூன்று கோடி ரூபாய் வரை முதலீடு செய்தால் அந்நாட்டு குடியுரிமை கிடைக்கும். அதேபோல் கிரீஸ் நாட்டில் இந்திய மதிப்பில் இரண்டு புள்ளி இருபத்தைந்து கோடி ரூபாய் முதலீடு செய்தால் அந்நாட்டில் ஐந்து ஆண்டுகளுக்கான குடியுரிமையை பெறலாம். ஹங்கேரியில் இந்திய மதிப்பில் இரண்டு புள்ளி இருபத்தைந்து கோடி ரூபாய் முதலீடு செய்தால் அந்நாட்டின் குடியுரிமையை பெறலாம். இத்தாலி நாட்டில் இரண்டு புள்ளி இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் முதலீடு செய்தால் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு குடியுரிமையை பெறலாம். ஐரோப்பியாவுக்கு வெளியே ஒன்று புள்ளி ஏழு கோடி ரூபாய் முதலீடு செய்தால் அந்நாட்டின் குடியுரிமை கிடைக்கும். அதனுடன் நூற்று முப்பது நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க முடியும். டொமினிகா இந்திய மதிப்பில் ஒன்று புள்ளி அறுபத்தாறு கோடி ரூபாய் முதலீடு செய்தால் அந்நாட்டின் குடியுரிமை கிடைக்கும். சீனா உள்ளிட்ட நூற்று நாற்பது நாடுகளுக்கு செல்லும் வசதியும் உண்டு. ஆன்டிகுவா மற்றும் பார்புடாவில் ஒன்று புள்ளி ஒன்பது கோடி ரூபாய் முதலீடு செய்தால் நம் குடும்பத்தினர் அனைவருக்கும் குடியுரிமை கிடைக்கும். ஐக்கிய அரபு அமீரகம் ரியல் எஸ்டேட் முதலீட்டிற்கு நான்கு புள்ளி நான்கு கோடி ரூபாய் தேவைப்படும். அதேபோல் திறமை வாய்ந்த நபர்களுக்கு வாழ்க்கை முழுக்க குடியுரிமையை வழங்கும் கோல்டன் விசா திட்டமும் அமல்படுத்தப்பட்டுள்ளது.